Hi friends, welcome back to our channel. சேனலில் லாங் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இன்றைக்கி ரொம்பவே ஷார்ட்டாக ஒரு லாங் வீடியோ ட்ரை பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னோடய சம்மர் ஹாலிடேஸ்லாம் அம்மா வீட்டில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. பட் என்ன வெயில் தான் கொஞ்சம் தாங்க முடியலை, ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் நானே குக் பண்ணி சாப்பிட்றத விட யாராவது சமைச்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் அம்மா சமைச்சு கொடுத்தாங்கன்னா சொல்லவே வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். இந்த ஆட்டோட குடல், தலைக்கறி இதெல்லாம் எனக்கு சமைக்க தெரியும். ஆனால் இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு பயந்துக்கிட்டே நான் வாங்க மாட்டேன். ஸோ அம்மா வீட்டுக்கு வந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர இருக்கிற மீதி நாட்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி குடல் கறி, தலைக்கறி, ஃபிஷ்ஷுன்னு சொல்லி எனக்கு பிடிச்சதா வச்சு தர சொல்லுவேன். இந்த குடல் கறியை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தடவை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி சிலிப்பின்னு சொல்லுவாங்க, இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த குடல் கறியை மட்டும் தனியாக எடுத்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக தட்டி அம்மா ஆட் பண்ணியிருக்காங்க, அதை நான் எடுக்கலை. இதில் இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். விறகடுப்பில் சமைக்கிற காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே ஸ்டவ்வுக்கு மாறினதுக்கப்புறம் கூட எங்கள் அம்மா வந்துட்டு இந்த மாதிரி சட்டிலே வந்துட்டு நான்வெஜ் எல்லாம் சமைச்சிருவாங்க, குக்கர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் சமைச்சு பார்த்தப்ப எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஒருவேளை அதிக குவான்டிட்டியில் பண்ணும்போது இந்த மாதிரி சட்டியில் வைக்கும்போது சீக்கிரம் குக் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி முக்கால் பங்கு அளவுக்கு வந்துட்டு குடல் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டி நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கொழுப்பு பீசஸை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணோன்னா அது குழம்போட கரைஞ்சிரும், தெரியாது. இது வேகிற கேப்பில் வந்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்துட்டு மட்டனில் எந்த குழம்பு வச்சாலுமே அம்மா அந்த மாதிரி ப ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணாமல் மிளகு, சீரகம், கடுகு, இதோட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, இதை நல்லா வறுத்து ஆறினதுக்கப்புறமா இதோட ரெண்டு சில தேங்காய் ஆட் பண்ணி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியில் திடீர்னு ஒரு மாதிரி சடசடன்னு சத்தம் கேட்டுது. என்னன்னு ஓடி வந்து பார்த்தா நல்லா வெயில் அடிக்குது, அப்பையும் லைட்டாக மழை தூருது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வேகமாக போய் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து லொக்கேஷனை மாற்றி இங்கே தொழு பக்கமாக வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எங்கள் வீட்டோட கோழி கொட்டகை தான். ஒரு கோழி குஞ்சு வந்து தெரியாமல் வெளியே வந்துட்டு உள்ளே போக முடியாமல் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தது. இந்த பெட்ஸோட பாச போராட்டமே பார்க்குறதுக்கு ஒரு தனி அழகு தான். இடையில இடையில சின்ன கேப் இருந்தும் இந்த கோழி குஞ்சுக்கு வந்து கூண்டுக்குள்ளே போகிறதுக்கு வழி தெரியலை. ஸோ ஃபைனலாக எங்கள் மனோகரனை தான் வந்து பிடிச்சி உள்ளே விட்டாங்க. நம்ம வறுத்த மசாலாஸ்லாம் அரைச்சி வச்சுட்டு அம்மா உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குழம்பு எப்படி கூட்டி வைக்கிறாங்கன்னு பார்த்துடலாம். இந்த குடல் பீசஸ்லாம் ஃபுல்லாக நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, அதாவது ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அரிசி வறுத்து அதோட ரெண்டு பல்லு தேங்காய் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இந்த குடலோட ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கம் அடுப்பில் நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சூப்பரான குடல் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த மசாலாஸ் மட்டும் கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ணோன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பல்லு தேங்காய், கொஞ்சம் மிளகு சீரகத்தை வச்சுக்கிட்டே என்டையர் ஃபேமிலியும் தாராளமாக ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு
ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணி டக்குன்னு மசாலாவை ரெடி பண்ணி குழம்பு வச்சு விட்ருவாங்க.
நமக்கு என்னவோ அந்த ட்ரிக் இன்னும் தெரியவே மாட்டேங்குது. மதிய சாப்பாட்டுக்கு, நைட்டு இட்லிக்குன்னு சொல்லி எத்தனை தடவை ஊற்றி சாப்பிட்டாலும் இந்த குழம்பு சலிக்கவே சலிக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துன்னா சேனல் தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. My wonderful life அப்படிங்கிற என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வாழ்க வளமுடன்.